திருச்சி உக்கிரகாளியம்மன் கோவில் திருவிழாவிற்கு பிளக்ஸ் போர்டு வைப்பதில் இரு தரப்பினர் இடையே தகராறு ஏற்பட்டதன் காரணமாக ஒரு தரப்பினர் சாலை மறியல். திருச்சி தென்னூர் மந்தையில் உக்கிரகாளியம்மன் கோவில் திருவிழாவிற்காக ஆண்டுதோறும் பிளக்ஸ் போர்டு நான்கு நாட்களுக்கு முன்னதாக வைப்பது வழக்கம். ஆனால் இந்த முறை ஒரு மாதத்திற்கு முன்பாக பிளக்ஸ் வைத்ததால் அங்கு இருக்கக்கூடிய கடைகள் மறைப்பதாகவும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதாகவும் கூறி அதற்கு சில இஸ்லாமிய அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவித்தன. அதைத் தொடர்ந்து இரு தரப்பினரையும் அழைத்து காவல் உதவி ஆணையர் தங்கபாண்டியன் பேச்சுவார்த்தை நடத்தினார். ஆனால் பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்படவில்லை. இதனைத் தொடர்ந்து அனுமதி இல்லாமல் வைக்கப்பட்டுள்ள பேனர்களை இன்று காலை எட்டு மணி அளவில் தில்லைநகர் காவல்துறையினர் மாநகராட்சி அலுவலர் உதவியுடன் அகற்றியதாக தெரிகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கோவில் நிர்வாகிகள், இந்து அமைப்பினர் தென்னூர் அரசமரம் அருகில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதைத் தொடர்ந்து சம்பவ இடத்தில் திருச்சி மாநகர சட்ட ஒழுங்கு துணை ஆணையர் சிபின் சம்பவ இடத்திற்கு வந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார்.
இது வந்து தென்னூர் உக்கரபாளையம் கூட கோயிலுடைய நல்ல பிரச்சனையை உண்டு பண்ணிட்டாங்க. பேனர் மட்டும் வச்சுருந்தோம், பேனர் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு போலீஸ் தரப்பில் எடுத்துட்டாங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி இருந்தது. இது எங்களுக்கு வந்து ஹைகோர்ட்லேருந்து ஆர்டர் இருக்குது. எங்களுக்கு வந்து மூணு திருவிழா நடத்தலாம், எந்த வருஷம் எந்த மாதம் வேணாலும் நடத்திக்கலாங்கிறது high court order. High court order உபயோக பண்ணி எங்களை வந்து பேனரை எடுத்து இவங்க வந்து பழித்திக்கிறாங்க. இது வந்து ஒரு பக்கமாக செயல்படுறாங்க போலீஸு, எங்களுக்கு செயல்படலை. அதுதான் ஆ திருவிழா ஒன்று திருவிழா திருவிழா வந்து ஒன்றாந்தேதி பூ பூச்சொரியல் ஆறாம் பதினாறாம் தேதி நான் ஞாயிற்றுக்கிழமை வர பூச்சொரியல். அதுக்காண்டு முன்ன அறிவிப்பாக போர்டு வச்சுருக்கோம், டைம் டேபிள் பிரகாரம்.
இப்போ அவங்க எதிர்த்தரப்புல என்ன சொல்கிறாங்கன்னா, எப்பயுமே வருஷம் வருஷம் நாலு நாளைக்கு முன்னாடி தான் வைப்பாங்க.
ஆ ஆ அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது.
இந்த வாட்டி ஒரு மாதம் முன்னாடியே
எங்கே வச்சிருக்க மூணு நாள் தான் ஆச்சு. இல்லை இல்லை எங்கள் இல்லை எங்களுக்கு நாலு நாள் தான் ஆச்சு வச்சு. பதினாறாம் தேதி பூச்சொரியல் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், அதுக்காண்டி வச்சோம். வெளியூர் மக்கள்லாம் பார்க்கணும், திருவிழாவுக்கு வரணும், பூச்சொரியலில் கலந்துக்கணும் அப்படிங்கிறது கொஞ்சம் சட்டப்பூர்வம் எங்களுக்கு எல்லாருடைய ஆர்டர் இருக்குது. மந்தை வந்து அவங்களுக்கு சொந்தம் கிடையாது, கவர்மெண்ட்டோட எங்களோட ரைட் இருக்குது. எங்களுக்கு கஸ்டமர் ரைட் கொடுத்துருக்காங்க மூணு திருவிழா நடத்துறதுக்கு ஒரு வருஷத்தில். அதனால தான் நாங்கள் போராடிட்டு இருக்கோம். அவங்களுக்கு எதுவுமே எந்த விதமான பார்த்தீங்கன்னா எங்கள் சைடில் வந்து அவங்க பேனர் வைக்கக்கூடாது, எங்கள் பேனர் இருக்குன்னு சொல்லும்போது அவங்களாம் எதுவுமே வரக்கூடாது. இனிமேல் நாங்கள் எங்கள் பேனர் கண்டிப்பாக ஏசு சார் சப்போர்ட் பண்ணி வைக்கணும் திருவிழாக்கு.
சிறப்பாக மாநகராட்சி அனுமதி கொடுத்துருக்காங்களா பேனர் வைக்கிறதுக்கு?
இல்லை, பர்மிஷன் எங்கள் இடத்துல வைக்கிறோம், வெளியில் வச்சாதான் அந்த எங்கள் இடத்துல வைக்கிறோம். இருங்க, இல்லை சார், இரு இல்லை எங்களுடைய.
நாங்கள் பர்மிஷன் வச்சிருக்கோம், வாங்கியிருக்கோம். திருவிழா மூணு திருவிழாவுக்கு வாங்கியிருக்கோம். அதன் பேரில் தான் நாங்கள் அந்த போர்டு வச்சுருக்கோம். ஆர்டர் இருக்குது, எங்களுக்கு காப்பி இருக்குது, ஜட்ஜ்மெண்ட் வச்சுருக்கோம். இருபத்தி டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி எங்களுக்கு ஆர்டர் வந்துருச்சு. ஏற்கனவே போட்டு தகராறு பண்ணி போலீஸ் நிப்பாட்டிட்டாங்க. அது மீண்டும் ஒம்பது வருஷம் கேஸ் நடத்தி நாங்கள் ஜெயிச்சு ஆர்டர் வச்சுருக்கோம்.